சிவபெருமானின் அனுமதி இல்லாமல் அவர் திருமேனியை தொடவோ, அவருக்கு அபிஷேகம் செய்யவோ, திருநீர் அபிஷேகம் செய்யவோ, பால் அபிஷேகம் செய்யவோ, எண்ணெய் அபிஷேகம் செய்யவோ, அபிஷேகம் செய்யவோ, இந்த கோடை காலத்தில் குளிர்வித்தல் செய்யவோ எத்தனை பேருக்கு கொடுப்பனை இருக்குது. அதுவும் திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையில் இருக்கிற லிங்கமெல்லாம் அண்ணாமலை தான். ஆகவே இந்த காணொலியை பார்த்து அடியேன் சொல்கிற வார்த்தையை கேட்டு எம்பெருமானுக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம், அர்ச்சனை, பூஜை செய்ய உங்களால் முடியும். ஜிபே நம்பர் தரேன், நீங்களும் பூஜை செய்யலாம்.